Hi friends, welcome to 90's Jana channel. நம்ம இன்றைக்கி ஆட்டு மூளை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணி டேஸ்ட்டாக சமைக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போது 2 மூளை எடுத்திருக்கேன். மூளை எப்போதும் வாங்கினதும் அதை அப்படியே சமைக்கக்கூடாது, அதை நல்லா க்ளீன் பண்ணணும். பாருங்கள், அதில் ரெட் கலரில் இந்த லேயர்ஸ் நிறைய இருக்குது இல்லையா, அதோட குக் பண்ணோன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, அதை அப்படி சமைக்கவும் கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் தண்ணியில் நான் ஃபஸ்ட்டு மூளை நல்லா முங்குற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அந்த லேயர்ஸ் எடுக்கும்போது நல்லா வந்துடும். மூளை ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். பாருங்கள், அதில் உள்ள அந்த ரெட் கலர் லேயர்ஸை மெதுவாக அப்படியே பிடிச்சு எடுத்தோன்னா ஊற வச்சதுனால ரொம்பவே ஈஸியாக ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள், இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி அந்த ரெட் கலர் நரம்பு எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு மூலையிலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். குக் பண்ணுறதுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தேவைப்படும். அதை ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் வதக்குனதும் அந்த கண்ணாடி பதம் வரும்போது உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய சேர்த்தா அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்புறம் தேவையான மற்ற மசால் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் கலருக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசால் பொடி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் அந்த மசாலாம் வதக்கி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மூளையை சேர்த்துக்கலாம். மூளையை சேர்த்துட்டு சாஃப்டாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடணும்.
ரொம்ப ரஃப்பாக பண்ணால் மூளையெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக உடஞ்சிரும். கொஞ்சம் அப்படியே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ லைட்டாக நல்லா பரட்டி பரட்டி விட்டு வேக வைக்கணும். அந்த மசாலெல்லாம் அதில் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக பரட்டி விடணும். ஃபஸ்ட்டு லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க திறந்து திறந்து இந்த மாதிரி நல்லா மசால் மிக்ஸ் ஆகுற அளவு பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மூளை அப்படி முழுசாகவே வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4 பீஸாக உடச்சி விட்டு அப்படியே அந்த கரண்டி வச்சே அப்படியே 4 பீஸாக பிரித்து வேக வைக்கணும். மூளை வதக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக மெதுவாக பண்ணணும். மூளையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஆனால் அதில் கொழுப்பும் கொஞ்சம் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் அளவோடு சாப்பிடணும், ரொம்ப நிறைய சாப்பிடக்கூடாது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு வாட்டி இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவீங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு சமைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் இல்லை ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு சமைச்சிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் அப்பப்போ கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு உங்களுக்கு பிடிக்கும், காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா மிளகுத்தூள் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிளகுத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகுத்தூள் எப்போதுமே லாஸ்ட்டாக போடும்போது தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சைட்லலாம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், மூளை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு மூளை வறுவல் பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.